உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா ஆலங்குளத்தில் திமுக இளைஞரணி சார்பில் இரத்த தான முகாம், இலவச மருத்துவ முகாம். திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லை மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரத்த தான முகாம், இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு நெல்லை மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஆவுடையப்பன் தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சரும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் அணி தலைவருமான doctor Poongothai Aladi Aruna, Alangulam union chairman Divya Manikandan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, மேற்கு ஒன்றிய செயலாளர் சமுத்திரபாண்டியன், கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே ராஜ் அனைவரையும் வரவேற்றார். உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அவர் இரத்த தானம் செய்தார். இலவச பொது மருத்துவ முகாமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட பிரதிநிதி வாசு, முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வேல் அரசன், கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கோமு, ஆலங்குளம் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அஜித், வார்டு செயலாளர் ஐயாத்துரை, ஆலங்குளம் பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் யாபேஸ் பிரேம்குமார் பிரபாகரன், ஆலங்குளம் பேரூர் இளைஞரணி துணை அமைப்பாளர் சங்கர், ஆலங்குளம் கந்தசாமி, ஐயனார்குளம் சிவகுமார் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே ராஜ் தலைமையில் இளைஞரணியினர் செய்திருந்தனர்.